ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே வந்து மொத்தம் பத்து ஏக்கர் இருக்குது. ரெண்டு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. கிணறுலாம் வீடியோவில் காட்டியிருப்போம் பாருங்கள். தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வத்தாத அளவுக்கு வந்து தண்ணி இருக்குது. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோட்டுக்கு மேலேயே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல நிலங்க, வருமானம் வரக்கூடிய நிலம். எல்லாமே வந்து தென்னை தான் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.